ஹாய் நண்பர்களே, இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பசங்க ரிசல்ட் பார்க்க போகிறோம். ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கோம். என்ன மார்க் எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். என்ன மார்க் எடுத்திருக்காங்க பார்த்து உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆ அப்பு, இப்போ எங்கே பார்க்க போகிறோம் நம்ம?
ஸ்கூலுக்கு.
என்ன பார்க்க போகிறோம்?
என்ன பார்க்க போகிறோம்மா?
ம்
எக்ஸாம் என்ன எழுதிக்கிறோம், மார்க்ஸு பார்க்க போகிறோம்.
ம் ஆ அப்படியா? ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடு.
மார்க்ஸ் எவ்வளோ எடுக்கிறோம்னு பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஸ்கூலுக்கு போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸு.
ஸ்கூல் போயிட்டு வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்க
பாய்.
பாருங்கள் நண்பர்களே, ஸ்கூல்கிட்ட போயிட்டுருக்கோம். ஸ்கூல்கிட்ட போயிட்டு பசங்க மார்க் என்ன பார்த்துட்டு மறுபடியும் சந்திக்கலாம். ஓகே நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா பசங்களோட ரிசல்ட்டெல்லாம் பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. பசங்களுக்கு வர வழியில் அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்னு வாங்கிட்டு வந்திருக்கோம் காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் காட்டுற பாருங்கள். கொஞ்சம் நேந்திர வாழைப்பழம், அப்புறமா பசங்க ஐஸ் கேட்டாங்க, நேந்திர சிப்ஸு, அப்புறமா இது ஏதோ பீஸா மாதிரி இருக்குது புதுசாக, இது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா எனக்கு பிடிச்ச தேங்காய் தேங்காய் பிஸ்கெட் தேங்காய் பிஸ்கெட்டு எல்லாம் வாங்கின்னு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோலாம் வாங்கின்னு வந்தாச்சு. ஆ தம்பிக்கு ஒரு சாக்லேட் வாங்கின்னு வந்தோம். ஆ அவன் சாப்பிட்றான். நல்லா இருக்காப்பா? ம் சரி. எப்படி ஸ்கூலில் மார்க்லாம் நல்லா வாங்கினியா? வாய் திறந்து சொல்லு.
ம் மாட்டோம்.
ம் நல்லா மார்க் எடுத்தியா? Okay friends, bye.